ஹமாஸ் தோற்கடிக்கப்பட்டால் மக்மூத் அப்பாஸ் காசாவை ஆட்சி செய்வார். அவர் மிகவும் நல்லவர். இஸ்ரேல் தலைவர் புகழாரம். ஹமாஸை தோற்கடிப்பதற்கான போர் என்று கூறி காசா மீது இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்து வருகிறது. ஒருவேளை ஹமாஸ் தோற்கடிக்கப்பட்டால் காசா பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்துக் கொள்ளும் என அச்சம் எழுந்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த அமெரிக்க அதிபர் ஜோ பிடன், ஹமாஸை தோற்கடிப்பது மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும், காசாவை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சிக்க கூடாது என இஸ்ரேலுக்கு அறிவுரை வழங்கினார். இந்த நிலையில் ஹமாஸ் தோற்கடிக்கப்பட்டால் அதனை கைப்பற்ற மாட்டோம் என இஸ்ரேல் தலைவர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இதுகுறித்து கருத்து தெரிவித்த இஸ்ரேல் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் யாயிர் லாபிது, காசாவை மீண்டும் பாலஸ்தீன் அத்தாரிட்டி ஆட்சி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பாலஸ்தீன் அத்தாரிட்டி என்பது தற்போது மக்மூத் அப்பாஸ் தலைமையில் இயங்குகிறது. இதனையே உலகின் பெரும்பாலான நாடுகள் ஒரு நாடாக அங்கீகரித்து வருகின்றன. அதே நேரம் ஈரான், துருக்கி, மலேசியா உள்ளிட்ட பல நாடுகள் காசாவை ஆட்சி செய்யும் ஹமாஸையும் அங்கீகரித்துள்ளனர். காசா ஏற்கனவே மக்மூத் அப்பாஸின் பாலஸ்தீன் அத்தாரிட்டியின் கையில்தான் இருந்தது. அப்போது அதற்குள் இஸ்ரேல் இராணுவத்தால் அடிக்கடி நுழைய முடிந்தது. 2006ஆம் ஆண்டு பாலஸ்தீனில் நடைபெற்ற தேர்தலில் ஹமாஸ் வெற்றி பெற்று ஒட்டுமொத்தமாக ஆட்சியை கைப்பற்றியது. இதனால் மக்மூத் அப்பாஸின் செல்வாக்கு கேள்விக்குறியானது. இந்த நிலையில் காசாவில் இருந்த மக்மூத் அப்பாஸின் போலீஸ் படையை ஹமாஸ் அங்கிருந்து வெளியேற்றி காசாவை தனது முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. இதனையடுத்து காசாவுக்குள் தரைவழியாக நுழைவதை இஸ்ரேல் நிறுத்திக் கொண்டது குறிப்பிடத்தக்கது.